மேஷம் அன்பர்களே, மேஷராசி அன்பர்களே, இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும். தாயின் உடல் நலனில் கவனம் தேவை. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டாகும். தெய்வ பணிகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும். உறவினர்களுடன் அனுசரித்துச் செல்வது நல்லது. வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் சிறு சிறு பிரச்சினைகள் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்குள் நெருக்கம் உண்டாகும். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். வெளிவட்டாரத்தில் மதிக்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தேடி வரும். அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள். சீக்கிரம் அலுவலகத்தை விட்டு வெளியே சென்று உண்மையில் நீங்கள் ஆனந்தப்படும் செயல்களை செய்யுங்கள். சில முக்கியமான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு உங்களுக்கு புதிய பண லாபத்தை கொண்டுவரும். உங்களுக்கு தெரிந்த ஒருவர் நிதி மற்றும் வீட்டில் அசௌகரியத்தை ஏற்படுத்துவதில் வரம்பு மீறி செயல்படுவார். உங்கள் அன்புக்குரியவர் அல்லது துணைவரிடமிருந்து வரும் ஒரு நல்ல தகவல் இன்றைய நாளின் நல்லெண்ணத்தை மேம்படுத்தும். இன்று நீங்கள் யாரிடமும் சொல்லாமல் தனியாக உங்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லலாம். ஆனால் நீங்கள் தனியாக இருப்பீர்கள், ஆனால் அமைதியாக இருக்காது. உங்கள் இதயத்திற்கு இன்று பல கவலைகள் இருக்கும். சோசியல் மீடியாவில் திருமண வாழ்வு குறித்து ஏராளமான ஜோக்குகள் உள்ளன. ஆனால் இன்று உங்கள் திருமண வாழ்வு குறித்து உங்களை தேடி ஒரு ஆச்சரியமான தகவல் வந்து சேரும். இன்று தந்தை அல்லது மூத்த சகோதரர் ஏதோ தவறுக்காக உங்களை திட்டலாம். அவரது வார்த்தைகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அஸ்வினி, தடை விலகும் நாள். நேற்று வரை இருந்த நெருக்கடி நீங்கும். இழுபறியாக இருந்த வேலை இன்று நடக்கும். மன நிம்மதி உண்டாகும். பரணி, பண விவகாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். எதிர்பார்த்த தகவல் வரும். கார்த்திகை 1, பெரிய மனிதர் ஆதரவு கிடைக்கும். நினைத்த வேலைகளை நடத்தி முடிப்பீர். வியாபாரத்தில் லாபம் காண்பீர். ரிஷபராசி அன்பர்களே, வழக்கமான பணிகளிலும் மிகுந்த கவனத்துடன் ஈடுபட வேண்டிய நாள். எதிலும் பொறுமை அவசியம். மற்றவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். சகோதரர்களால் சில பிரச்சினைகள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படக்கூடும். சந்திராஷ்டமம் இருப்பதால் சில சமயங்களில் விரக்தியாக பேசுவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் வேண்டாம். உத்தியோகத்தில் மற்றவர்களின் வேலைகளையும் சேர்த்து பார்க்க வேண்டி வரும். பொறுமை தேவைப்படும் நாள்.
சுய மேம்பாட்டு திட்டங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் பலன் கொடுக்கும். உங்களைப் பற்றி நன்றாகவும் நம்பிக்கையாகவும் உணர்வீர்கள். இந்த நாளில் நீங்கள் பணம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் நீங்களும் தொண்டு செய்ய வேண்டும். ஏனெனில் இது உங்களுக்கு மன அமைதியை தரும். உங்களின் கூடுதல் தாராள நடத்தையை உறவினர்கள் அதிகமாக தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த முயற்சிப்பார்கள். உங்களை கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள், இல்லாவிட்டால் ஏமாற்றப்படுவீர்கள். ஓரளவுக்கு தாராள மனது நல்லது. ஆனால் அது வரம்பு மீறினால் சில பிரச்சனைகள் ஏற்படும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். பிஸியான சாலையில் நீங்கள் உங்களை மிகச்சிறந்த அதிர்ஷ்டக்காரராக இன்று நினைப்பீர்கள். ஏனெனில் உங்கள் அன்புக்குரியவரே அனைவரை விடச் சிறந்தவர். இன்று யாருக்கும் தெரிவிக்காமல் உங்கள் வீட்டில் தொலைதூர உறவினரின் நுழைவு இருக்கக்கூடும். இது உங்கள் நேரத்தை கெடுக்கும். திருமணமானவர்கள் ஒன்றாக இணைந்து வாழ்வார்கள். ஆனால் எப்போதும் ரொமான்டிக்காக இருக்கும் என கூற முடியாது. ஆனால் இன்று உங்களுக்கு மிக ரொமான்டிக்கான நாள். இன்று உங்கள் மனதில் சோகம் இருக்கும். காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. கார்த்திகை 2, 3, 4 விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். சந்திராஷ்டமம் என்பதால் வேலைகளில் எதிர்பாராத சங்கடம் ஏற்படும். மனக்குழப்பம் தோன்றும். ரோகிணி வெளியூர் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். எதிர்பார்ப்பில் தடையும் தாமதமும் உண்டாகும். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். மிருகசீரிடம் 1, 2 போட்டியாளரால் நெருக்கடிக்கு ஆளாவீர். வியாபாரத்தில் எதிர்பாராத சங்கடம் தோன்றும். உடனிருப்போரை அனுசரித்துச் செல்வது நல்லது.
மிதுனம். மிதுன ராசி அன்பர்களே, மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கும். முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் அதனால் மகிழ்ச்சியே ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். அரசாங்க வகையில் எதிர்பார்க்கும் காரியம் அனுகூலமாக முடியும். சகோதரர்கள் வகையில் ஆதாயம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இருக்கும். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். எதிர்பாராத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரி ஆதரிப்பார். திறமைகள் வெளிப்படும் நாள். வெளிப்புற வேலைகள் உங்களுக்கு ஆதாயம் தரும். கோட்டையை போன்ற வாழ்க்கை முறையில் காதலும் எப்போதும் பாதுகாப்பை பற்றி கவலைப்படுவதும் மனதை பாதிப்பதால் அது உடலைத்தான் பாதிக்கும். உங்களை பதற்றமானவராக அது ஆக்கிடும். பணத்தின் இயக்கம் நாள் முழுவதும் தொடரும். நாள் முடிந்த பிறகு நீங்கள் சேமிக்க முடியும். குடும்பத்தினர்களுடன் அமைதியான சாந்தமான நாளை அனுபவித்திடுங்கள். யாராவது பிரச்சனைகளுடன் உங்களை அணுகினால் அவர்களை புறக்கணித்திடுங்கள். உங்கள் மனதை இது பாதிக்க அனுமதிக்காதீர்கள். உங்கள் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத நாள் இது. இன்று காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். இந்த ராசியின் வயதானவர்கள் இன்று தங்கள் பழைய நண்பர்களை ஓய்வு நேரத்தில் சந்திக்க செல்லலாம். உங்கள் மனவாழ்வை இனிமையை கூட்டும் சிறந்த நாள் இது. உங்கள் இளைய சகோதரருடன் சுற்றுப்பயணம் செல்லக்கூடும். இதனால் உங்கள் இருவரின் உறவு வலுவடையும். மிருகசீரிடம் 3, 4. மகிழ்ச்சியான நாள். தடைகளை தாண்டி வெற்றியடைவீர். உங்கள் செயலில் முன்னேற்றம் காண்பீர். திருவாதிரை. எடுக்கும் முயற்சி வெற்றியாகும். வருவாய் அதிகரிக்கும். வியாபார சூட்சமும் புலப்படும். லாபத்திற்குரிய வழிகளை கண்டறிவீர். புனர்பூசம் 1, 2, 3. குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். தம்பதிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். கூட்டுத் தொழிலில் லாபம் காண்பீர்.
கடகம். கடகராசி அன்பர்களே, முயற்சிகளில் வெற்றி உண்டாகும். சிலருக்கு உறவினர்கள் வகையில் எதிர்பாராத பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டு. வாகனத்தில் செல்லும்போது சற்று கவனமாக இருக்கவும். சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றும் வாய்ப்பு ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். கனிவான அணுகுமுறை அவசியம். குடும்பத்தினருடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணம் ஒன்று கிடைக்கும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாளுவீர்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள் தேடி வரும். தொட்டது துளங்கும் நாள். உங்கள் உணவில் முறையான அக்கறை எடுத்துக்கொள்ளுங்கள். குறிப்பாக மைக்ரேன் தலைவலி நோயாளிகள் மதிய உணவை தவறவிடக்கூடாது. இல்லாவிட்டால் தேவையில்லாமல் உணர்ச்சிபூர்வ அழுத்தம் ஏற்படும். இந்த ராசியின் திருமணமான ஜாதகரார் இன்று மாமியார் ஆதரவிலிருந்து பயனடைய வாய்ப்புள்ளது. வீட்டு வேலைகளை முடிக்க உகந்த நாள். வீட்டில் நின்று போயிருந்த வேலைகளை முடிப்பீர்கள். உங்கள் துணையை நீங்கள் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறீர்கள் என்பதை நீங்கள் உணர்வீர்கள். நேரம் மிக விரைவாக கடக்கிறது. இதனால் இன்றிலிருந்து உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கையே இனிமையாகும். நல்ல துணை அமைந்தால் அந்த பெருமகிழ்ச்சியில் நீங்கள் இன்று மூழ்கி விடுவீர்கள். உங்களிடம் இன்று இந்த புகார் இருக்கலாம். உங்கள் நண்பர்கள் உங்களுக்காக வேலை செய்ய மாட்டார்கள். புனர்பூசம் 4. எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உங்கள் திறமை அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். இழுபறியாக வேலை முடியும். பூசம். உடல்நிலையில் தோன்றிய பாதிப்பு விலகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை அகலும். செயல்களில் லாபம் ஏற்படும். ஆயில்யம். வருமானம் அதிகரிக்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். செல்வாக்கு இன்று வெளிப்படும். மகிழ்ச்சி அதிகரிக்கும்.
சிம்மம். சிம்மராசி அன்பர்களே, மனதில் சிறு குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயமாக சற்று அலைச்சலும் சோர்வும் ஏற்படும். தாய்மாமன் வழியில் சுப செய்தி வரும். உறவினர்களால் குடும்பத்தில் சில பிரச்சினைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் இருக்காது. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். வியாபாரத்தில் பணியாளர்களால் பிரச்சினைகள் ஏற்படும். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். உங்களை சுற்றியிருப்பவர்களின் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். தெய்வீக ஈடுபாடு அதிகரிக்கும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் அறிமுகமாவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் வழி வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கும் நாள்.
மற்றவர்களுடன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வதால் உடற் ஆரோக்கியம் மேம்படும். வேகமாக முடிவு எடுக்காதீர்கள். குறிப்பாக முக்கியமான நிதி டீல்கள் பற்றி பேசும்போது. நெருங்கிய உறவினர் அதிக கவனத்தை எதிர்பார்ப்பார். ஆனால் ஆதரவாக அக்கறையாக இருப்பார். காதலில் ஏற்படும் ஏமாற்றம் உங்கள் தைரியத்தை இழக்கச் செய்யாது. குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி செய்யும்போது நீங்கள் அடிக்கடி உங்களுக்கு நேரம் கொடுக்க மறந்துவிடுகிறீர்கள். ஆனால் இன்று நீங்கள் உங்கள் நேரத்தை அதிகம் பயன்படுத்த முடியும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள குழப்பங்களை காரணம் காட்டி இன்று உங்கள் துணை சண்டையிடக்கூடும். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தைகளின் மீது குற்றச்சாட்டு வரக்கூடும். இதனால் நீங்கள் கவலையடைவீர்கள். மகம். நம்பிக்கை அதிகரிக்கும் நாள். எடுத்த வேலை முடியும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பூரம். உறவினருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும். தொழிலில் முயற்சிக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய நண்பர்களிடம் எச்சரிக்கை அவசியம். உத்திரம் 1. பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை பேசி தீர்ப்பீர். பிள்ளைகள் நலனில் அக்கறை கூடும். பிறரை நம்பி வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம்.
கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு ஏற்ற நாள். சகோதர வகையில் மகிழ்ச்சியுடன் ஆதாயமும் உண்டாகும். உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். தாயின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். புதிய கோணத்தில் சிந்தித்து பழைய சிக்கலை தீர்ப்பீர்கள். மகளுக்கு நல்ல வரன் அமையும். தாய் வழி உறவினர்களுடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். புது வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். நன்மை கிட்டும் நாள். உடல் நலனுக்காக குறிப்பாக மனம் உறுதி பெற தியானமும் யோகாவும் செய்யத் தொடங்குங்கள். நீங்கள் அதிக செலவு செய்வதை தடுக்கும்போதுதான் உங்கள் பணம் உங்கள் வேலைக்கு வரும். இன்று நீங்கள் இந்த விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள முடியும். குடும்ப டென்ஷன் உங்கள் பிரச்சினைகளை திசை திருப்பிவிடக் கூடாது. கெட்ட நேரம் அதிகமாக பாதிக்கும். காதலருடன் பழிவாங்கும் வகையில் நடந்து கொள்வதால் எந்த பலனும் கிடைக்காது. மாறாக நீங்கள் அமைதியாக இருந்து காதலர் மீதுள்ள உண்மையான உணர்வை விளக்க வேண்டும். முழு நேர ஓய்வு நேரத்தை அனுபவிக்க நீங்கள் மக்களிடமிருந்து விலகி உங்களுக்கு பிடித்த வேலையை செய்ய வேண்டும். இதை செய்வதன் மூலம் நீங்கள் நேர்மறையான மாற்றங்களையும் பெறுவீர்கள். உங்கள் துணையின் சோம்பேறித்தனத்தால் இன்று உங்கள் அனைத்து வேலைகளும் தாமதப்படும். இன்று உங்கள் நாட்களின் தொடக்கம் அமோகமாக இருக்கும் மற்றும் இதனால் இன்று நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். உத்திரம் 2, 3, 4. வேலைப்பளு அதிகரிக்கும் நாள். உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற லாபம் கிடைக்கும். கவனமாக செயல்படுவது நல்லது.
அஸ்தம், திட்டமிட்டு செயல்படுவீர். எடுத்த வேலை முடியும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். சித்திரை 1, 2 திடீர் பயணம் ஏற்பட்டு அலைச்சலை ஏற்படுத்தும். உடலும் மனமும் சோர்வடையும். தாய்வழி உறவினர் ஆதரவால் சங்கடம் விலகும்.
துலாம். துளாராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனுசரித்து செல்வது நல்லது. தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நீண்ட நாள்களாக எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்றுத்தீரும். உத்தியோகத்தில் உயரதிகாரி சில சூட்சுமங்களை சொல்லித் தருவார். நினைத்ததை முடிக்கும் நாள். தரக்கூடிய உங்கள் மனப்போக்கு கெட்டதில் நல்லதாக அமையும். ஏனெனில் சந்தேகம், ஊக்கமின்மை, நம்பிக்கை குறைவு, பேராசை, ஈகோ, பொறாமை போன்ற கெட்டவற்றிலிருந்து விடுபடுகிறீர்கள். பணத்தின் இயக்கம் நாள் முழுவதும் தொடரும். நாள் முடிந்த பிறகு நீங்கள் சேமிக்க முடியும். சிலருக்கு குடும்பத்தில் புதிய வரவு கொண்டாட்டம் மற்றும் பார்ட்டிக்கான நேரமாக அமையும். ஒருவர் உங்களை பாராட்டுவார். இன்று உங்கள் ஓய்வு நேரத்தை தேவையற்ற சிக்கல்களிலிருந்து விலகி எந்த கோவிலிலும் குருத்வாராவிலும் அல்லது எந்த மத இடத்திலும் செலவிடலாம். உங்கள் களிப்பான திருமண வாழ்வில் இன்று மிக அழகான நாள். உங்கள் மனதிலிருக்கும் எண்ணங்களை வெளிப்படுத்த வேண்டும். இதனால் உங்கள் காதல் ஆழமாக இருக்கும். சித்திரை 3, 4 முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடை விலகும். போட்டியாளர் விலகி செல்வர். உங்கள் முயற்சி வெற்றியாகும். சுவாதி, சுறுசுறுப்பாக செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். செய்து வரும் தொழிலில் பணியாளர் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். விசாகம் 1, 1, 2, 3 இழுபறியாக இருந்த வேலையை நடத்தி லாபம் காண்பீர். உழைப்பாளர்கள் நிலை உயரும். பணப்புழக்கம் அதிகரிக்கும்.
விருச்சிகம். விருச்சிகராசி அன்பர்களே, உற்சாகமான நாள். உறவினர்கள் வகையில் புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். சகோதர வகையில் ஆதாயம் ஏற்படும். புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போலவே இருக்கும். கலகலப்பான சூழல் உருவாகும். பாதியில் நின்ற வேலைகள் முடியும். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். நட்பு வட்டம் விரியும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். திடீர் திருப்பம் நிறைந்த நாள். எடையில் ஒரு கண்ணிருக்கட்டும். அதிகம் சாப்பிடாதீர்கள். நீங்கள் சேமித்த பணம் இன்று உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் அதனுடன் செலவு செய்வதால் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். உங்கள் வாழ்வில் குடும்பத்தினர்களுக்கு விசேஷமான இடம் இருக்கும். காதலருடன் வெளியில் செல்லும்போது ஒரிஜினல் தோற்றம் மற்றும் நடத்தையுடன் இருங்கள்.
சமூக மற்றும் ஆன்மீக நிகழ்ச்சிகளுடன் இந்த நாள் இனிமையாக இருக்கும். ரொமான்டிக் பாடல்கள், மனம் வீசும் மெழுகுவத்திகள், உற்சாக பானம் என இன்று நாள் முழுவதும் உங்கள் துணையுடன் இன்பம்தான். சிகை அலங்காரம் மற்றும் மசாஜ் போன்ற செயல்களில் நீங்கள் நிறைய நேரம் செலவிடலாம். அதன் பிறகு நீங்கள் மிகவும் நன்றாக இருப்பீர்கள். விசாகம் 4. நினைப்பது நடக்கும். மனக்குழப்பம் விலகும். செயல்களில் ஏற்பட்ட தடை நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவால் வேலை முடியும். அனுஷம். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். எதிர்பார்த்த தகவல் வரும். பணவரவு திருப்தி தரும். பழைய கடன்களை அடைப்பீர். கேட்டை. தெளிவுடன் செயல்படுவீர். கேட்ட பணம் கிடைக்கும். செல்வாக்கு வெளிப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்.
தனுசு ராசி அன்பர்களே, உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். தேவையான பணம் இருப்பினும் தேவையற்ற செலவுகளும் ஏற்படுவதால் கையிருப்பு கரைவதுடன் சிலருக்கு கடன் வாங்கவும் நேரிடும். தாய்மாமன் வழியில் செலவுகள் ஏற்படும். தாயின் தேவையை நிறைவேற்ற சற்று அலைச்சல் ஏற்படும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும். வியாபாரத்தில் எதிர்பாராத செலவுகளால் சஞ்சலம் ஏற்படும். ராசிக்குள் சந்திரம் இருப்பதால் எந்த காரியத்தை தொட்டாலும் 2-3 முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மறதியால் விலையுயர்ந்த பொருட்களை இழக்க நேரிடும். வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டி வரும். விட்டுக் கொடுத்து போக வேண்டிய நாள். நீண்ட காலமாக இருந்த நோயிலிருந்து விடுபடுவீர்கள். இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மூத்தவர்களிடமிருந்து பணத்தை மிச்சப்படுத்துவது குறித்து எந்த ஆலோசனையையும் பெறலாம். மேலும் அந்த ஆலோசனையை வாழ்க்கையில் ஒரு இடத்தையும் கொடுக்கலாம். இனிமையான மற்றும் அற்புதமான மாலை நேரத்துக்காக விருந்தினர்கள் உங்கள் வீட்டில் கூடுவார்கள். உங்கள் அன்புக்குரியவரின் கைகளில் சௌகரியம், ஆனந்தம், உச்சகட்ட உற்சாகத்தை காண்பதால் உங்கள் வேலை பின்னுக்கு தள்ளப்படும். இன்று நீங்கள் வாழ்க்கையின் பல முக்கியமான விஷயங்களில் குடும்ப உறுப்பினர்களுடன் உட்கார்ந்து பேசலாம். உங்கள் வார்த்தைகள் குடும்பத்தை தொந்தரவு செய்யலாம். ஆனால் இந்த விஷயங்கள் நிச்சயமாக தீர்க்கப்படும். சாதாரண திருமண வாழ்க்கைக்கிடையில் இன்று மிக இனிமையான நாள். உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவைப்படலாம். அவர்களுக்காக நேரம் ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். மூலம். கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உங்கள் சொந்த பிரச்சனைகளை இன்று மற்றவரிடம் கொண்டு செல்ல வேண்டாம். பூராடம். உங்களுக்குள் இனம் புரியாத குழப்பம் ஏற்படும். எதிலும் கவனம் செலுத்த முடியாமல் சங்கடப்படுவீர். நிதானம் காப்பது நல்லது.
உத்திராடம் 1. உங்கள் வழக்கமான வேலையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். வெளியூர் பயணமும் புதிய முயற்சிகளும் வேண்டாம். மகர ராசி அன்பர்களே, அனுகூலமான நாள். எதிர்பார்த்த நல்ல செய்தி இன்று கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கும். புதிய முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். உறவினர்கள் வகையில் எதிர்பார்த்த சுப செய்தி கிடைத்து மகிழ்ச்சி தரும். வியாபாரம் வழக்கம் போல நடைபெறும். குடும்பத்தில் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். அனாவசிய செலவுகளை குறைக்க பாருங்கள். திடீர் பயணங்கள் இருக்கும். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாவதில் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் வேலைச்சுமை இருக்கும். தடைகளை தாண்டி முன்னேறும் நாள். தகராறு செய்யும் நடத்தையை கட்டுப்படுத்துங்கள். அது உங்கள் உறவுகளை நிரந்தரமாக பாதிக்கும். திறந்த மனது மற்றும் பிறரிடம் உள்ள தவறான கருத்தை கைவிடுவதால் இதை நீங்கள் வெற்றி கொள்ளலாம். நீங்கள் திருமணமானவர்கள் என்றால் இன்று உங்கள் குழந்தையை தனிப்பட்ட முறையில் கவனம் செலுத்த வேண்டும். எனினும் நீங்கள் அவ்வாறு செய்யவிட்டால் உங்கள் குழந்தையின் உடல் நலம் பாதிக்கப்படும் மற்றும் அவர்களின் உடல் நலத்திற்காக அதிகமாக பணம் செலவழிக்கக்கூடும். நண்பர்களும் துணைவரும் உங்களுக்கு சௌகரியத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வருவார்கள். மற்றபடி இது டல்லான மெதுவான நாள். ரொமான்ஸ் உற்சாகமாக இருக்கும். எனவே நீங்கள் காதலிப்பவரை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நாளை சிறப்பானதாக ஆக்குங்கள். நாள் முடிவில் இன்று நீங்கள் உங்கள் வீட்டின் மக்களுக்கு நேரம் கொடுக்க விரும்புவீர்கள். ஆனால் இந்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு நெருக்கமான ஒருவருடன் நீங்கள் வருக்கப்படக்கூடும். மேலும் உங்கள் மனநிலை பாதிக்கப்படலாம். உங்கள் துணை இதுபோல அற்புதமாக இதுவரை இருந்ததில்லை. உங்கள் அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் இன்று ஒரு இனிய சர்ப்ரைஸை எதிர்பார்க்கலாம். இன்று உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நபரின் குறை ஏற்படக்கூடும். உத்திராடம் 2, 3, 4. சங்கடங்களை சந்திக்கும் நாள். எதிர்பாராத செலவு ஏற்படும். வாகனம் பழுதாகி சங்கடப்படுத்தும். திருவோணம். உங்கள் செயல்களில் நெருக்கடி ஏற்படும். எதிர்பார்ப்பு இழுபறியாகும். மனம் குழப்பமடையும். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். அவிட்டம் 2, 1. எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. அவசர வேலைகளை போராடி முடிக்க வேண்டியதாக இருக்கும். வரவு செலவில் கவனம் தேவை.
கும்பராசி அன்பர்களே, அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியம் சற்று இழுபறிக்கு பின்னர் முடிந்துவிடும். தந்தை வழியில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் சமாளித்து விடுவீர்கள். சகோதர வகையில் எதிர்பாராத செலவு ஏற்படும். வாழ்க்கை துணையின் உடல் நலனில் கவனம் தேவை. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள்.
வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக கிடைக்கும். பங்குதாரர்களால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். சிறப்பான நாள். அளவுக்கு அதிகமான கவலை மன அழுத்தம், இரத்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். சிறிது கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வழிகளை நீங்கள் தேடிக்கொண்டிருந்தால் பாதுகாப்பான நிதி திட்டங்களில் முதலீடு செய்யுங்கள். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். பெண் நண்பர் உங்களை ஏமாற்றக்கூடும். இன்று நீங்கள் உங்கள் வேலையிலிருந்து ஓய்வெடுத்துக் கொள்வதன் மூலம் உங்கள் மனைவியுடன் சிறிது நேரம் செலவிடலாம். உங்கள் கடந்த கால ரகசியம் ஒன்றை அறிந்து உங்கள் துணை காயப்படக்கூடும். உங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு இன்று உங்களுக்கு தேவைப்படலாம். அவர்களுக்காக நேரம் ஒதுக்க முயற்சி செய்யுங்கள். அவிட்டம் 3, 4 ஆதாயமான நாள். வரவேண்டிய பணம் வரும். பழைய கடன்களை அடைப்பீர். வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். சதயம், நீங்கள் நினைப்பது நிறைவேறும். தொழிலை விரிவு செய்வது பற்றி யோசிப்பீர். வருமானம் திருப்தி தரும். குடும்ப நெருக்கடி குறையும். பூரட்டாதி 1, 2, 3 நண்பர்கள் உதவியால் வேலை நடக்கும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாகும்.
மீனம். மீனராசி அன்பர்களே, எதிர்பாராத பணவரவுடன் திடீர் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வீண் அலைச்சலை தவிர்ப்பது நல்லது. தாய்வழி உறவினர்கள் வகையில் சுப செலவுகள் ஏற்படும். மற்றவர்களுடன் இணக்கமான அணுகுமுறை அவசியம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக இருக்கும். உங்கள் செயலில் வேகம் கூடும். நெடுநாட்களாக பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார். பிரபலங்கள் உதவுவார்கள். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரி உங்களை முழுமையாக நம்புவார். முயற்சிகள் பலிதமாகும் நாள். உங்களிடம் திறமைக்கு குறைவில்லை, நம்பிக்கைதான் குறைவு. எனவே உங்கள் உண்மையான திறமையை அறிந்திடுங்கள். தங்கள் தொழில் தொடர்பாக வீடுகளை விட்டு வெளியே செல்லும் வர்த்தகர்கள் இன்று தங்கள் பணத்தை நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். பணம் திருடப்பட வாய்ப்புள்ளது. சிலர் தங்களால் செய்ய முடிவதற்கும் மேலாக வாக்குறுதி தருவார்கள். வெறுமனே பேசிவிட்டு ரிசல்ட் காட்டாதவர்களை மறந்துவிடுங்கள். சிறந்த நடத்தையை பின்பற்றுங்கள். ஏனெனில் இன்று காதலரை அது அப்செட் பண்ணாது. இன்று நீங்கள் வீட்டிலுள்ள இளைய உறுப்பினர்களுடன் கிசுகிசுப்பதன் மூலம் உங்கள் இலவச நேரத்தை நன்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். உங்கள் துணையின் மூட் இன்று சரியில்லாததால் நீங்கள் சலிப்படையக்கூடும். இன்று உங்கள் நாட்களின் தொடக்கம் அமோகமாக இருக்கும் மற்றும் இதனால் இன்று நாள் முழுவதும் உற்சாகமாக இருப்பீர்கள். பூரட்டாதி 4 விருப்பம் நிறைவேறும் நாள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். திட்டமிட்டிருந்த வேலை நடக்கும். வேலையின் காரணமாக வெளியூர் பயணம் ஏற்படும். உத்திரட்டாதி நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். குடும்ப நெருக்கடி குறையும். ரேவதி எதிர்காலம் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். செய்து வரும் வியாபாரத்தில் லாபம் கூடும். உறவினர்கள் வீடு தேடி வருவர்.